Hi all, welcome to TNPSC Study Vlog. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இலக்கண டாபிக் வந்துட்டு எப்படி படிக்கணும், ப்ளஸ் வந்துட்டு எப்படி படித்தா வந்துட்டு மார்க் ஸ்கோர் பண்ணணும் முடியும், சிலபஸ் வந்துட்டு ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டிப்ஸு சொல்கிறோம் வாங்க. நமக்கு பழைய சிலபஸில் வந்துட்டு படித்தா மட்டும் போதும், இலக்கணத்துலேருந்து ஒரு கம்மி கொஷின்ஸ், ஒரு 20 கொஷின் 25 கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. இப்போ நியூ சிலபஸ் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு அதிகமாக கொஷின்ஸ் வந்துட்டு 85 கொஷின்ஸ் வந்துட்டு கேட்குறவாங்க. இலக்கணம் வந்துட்டு அப்படியே படிக்க மெமரி பண்ணக்கூடாது. மேக்ஸ் எப்படி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டால் தான் வந்துட்டு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் வந்துட்டு டெய்லி வந்துட்டு மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்னென்னா, இந்த டாபிக் படித்தா 1 மார்க் கன்ஃபார்மு, இந்த டாபிக் படித்தா 2 மார்க் கன்ஃபார்ம் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இப்போ இலக்கணத்துக்கு அப்படி தான் படிக்கணும். டெய்லி ஒரு டாபிக் படித்தோன்னா நமக்கு தூங்க போகும்போது பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு மார்க்குக்கு நம்ம படிச்சிட்டோம் இலக்கணத்துக்கு அப்படி தோன்ற அளவுக்கு நம்ம படிக்கணும். இப்போ வந்துட்டு அகர வரிசைப்படுத்தி சொற்களை சீர் செய்தல் அந்த டாப்பிக்கில் வந்துட்டு நம்ம ஆ ஆ இ அந்த மாதிரி வந்துட்டு அரேஞ்ச் பண்ணுவோம். இல்லைன்னா காஞாச்சா அந்த இதில் வந்து நமக்கு வந்துட்டு காமனாக வந்துட்டு என்ன நினைப்போம், அகர வரிசைனா என்ன, உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வேணால் வந்துட்டு உயிரெழுத்து முன்னாடி வருமா மெய்யெழுத்து ஃபஸ்ட்டு வருமா அப்படின்றதே சில பேர் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கும், டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அகர வரிசையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஈஸியாக இருக்கும், ஸ்கோர் பண்ணிடலாம், இதெல்லாம் என்ன அப்படின்னு தோணும். வேணால் இதுலேயும் மிஸ்டேக்ஸ் ஆகும். ஓரெழுத்து ஒரு மொழிலாம் வந்துட்டு நமக்கு 42 தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த 42 படிச்சுட்டு எக்ஸஸாக இருக்க பாயிண்ட்டு சும்மா லைட்டாக அப்படியே ரீடிங் பண்ணுற அளவுக்கு மட்டும் பார்த்துட்டோன்னா வரும்போது வந்துட்டு கெஸ்ஸஸில் போட்டுடலாம். நமக்கு ஸ்கூல் புக் தான் சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் எக்ஸஸாக படிக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ காமனாக வந்துட்டு ஓரெழுத்து ஒரு மொழி, சந்திப்பிழை, தொடர் வகை, அப்புறம் பொருள் தரும் ஓரெழுத்து, அதெல்லாம் வந்துட்டு நம்ம படிச்சிட்டோன்னா, முன்னாடியே படிச்சிட்டோன்னா லாஸ்ட் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இலக்கணத்துக்குன்னு தனி நோட்டு போட்டுக்கோங்க ரிவிஷன் பண்ணுறதுக்கு. இலக்கணம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு நிறைய யூடியூப் சேனலில் வந்துட்டு ஒரு 10 இயர் கொஷின்ஸ் பேப்பர்ஸ் வந்துட்டு அனலைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அது ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு டாபிக் வைஸ் வந்துட்டு இலக்கணம் வந்துட்டு நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த டெஸ்ட்டு கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் மெமரி பண்ணுற மாதிரி இருக்கும். டாபிக் வைஸ் படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். நிறைய சேனல்ஸில் வந்துட்டு டாபிக் வைஸ் நடத்துகிறாங்க. சாய்ஸ் அகாடமிஸ்லலாம் வந்துட்டு டாபிக் வைஸ் சூப்பராக நடத்துகிறாங்க. நீங்கள் டாபிக் வைஸ் படிக்கும் போது வந்துட்டு உங்களுக்கு வேறு வேறு கொஷின் ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். கிஷோபா அகாடமியில் வந்துட்டு கொஷின்ஸ் வைஸ் போட்டிருக்காங்க. இப்போ 10 இயர்ஸாக நடந்த கொஷின்ஸ்லாம் எடுத்து அது வந்துட்டு இலக்கண கிளாஸ் வந்து போட்டிருக்காங்க. அது வந்துட்டு நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு இலக்கணம்லாம் வந்துட்டு அவ்வளோக்கு தெரியாது. அதனால் நான் வந்துட்டு சாய்ஸ் அகாடமி வந்துட்டு டாபிக் வைஸ் தான் நானும் படிக்கிறேன். நீங்கள் வேணால் டாபிக் வைஸ் உங்களுக்கு எப்படி படிக்கணும்னு தோணுதோ அப்படிக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் அவங்க வந்துட்டு ஃப்ரீயாக மெட்டீரியலும் கொடுத்துட்றாங்க. அதுவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரியுமா என்னென்னு தெரியல, அதனால் சொல்கிற வேணுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இல்லைன்னா நீங்கள் சிலபஸ் வைஸ் வந்துட்டு புக்கில் வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. எது எது இருக்குது, எந்த டாபிக் எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிவிட்டு கூட புக்கில் கூட படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்கூல் புக்கே வந்துட்டு ரெஃபர் பண்ணுங்கள். அகாடமிக்கில் வந்துட்டு புக் வாங்கி படிக்கிறது அந்த மாதிரி பண்ணாதீங்க. அவங்க சாய்ஸ் அகாடமியில் வந்துட்டு ஸ்கூல் புக்ஸ் தான் பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு புக்கு இல்லாதவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அழகாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.